Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
புரிந்து கொண்டே உன்னுடைய துர்புத்தியை கேவலம் அற்ப சுகத்துக்கு ஆயாசப்பட்ட அவன் மீது கொண்ட காதல் மோகத்தால் தந்தையை கொன்று விட்டாயே. நீயா எனது தங்கை, நீயா ஒரு நாட்டினவருக்கு கேவலம் காமம் உன் கண்ணை மறைத்து விட்டது. இனிமேல் நீ எனக்கு தங்கையே கிடையாது, நானும் உனக்கு கண்ணிலும் கிடையாது. தாயின் தாலியை பறித்து விட்டாயே அம்மா. அம்மா, மஞ்சள் முகத்தோடு இருக்க வேண்டிய உங்கள் முகத்தை இந்த படுபாவி உங்கள் தாலியை பறித்து விட்டாள் அம்மா. பாலிலே விஷம் கலந்து தந்தையை கொன்று விட்டாள் அம்மா இந்த ததிகாரி.
என்ன, தந்தையை கொலை செய்து விட்டாரா?
உண்மைதான் அம்மா. இனிமேல் இவர்களுக்கு தங்கையே கிடையாது. தக்க தண்டனை கொடுங்கள் அம்மா, நான் சென்று வருகின்றேன்.
ஐயோ அம்மா, அம்மா, முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து பெற்றெடுத்தார்களே தாயே. அம்மா, என்னுடைய தாயின் முகத்தை நான் பார்த்தது கிடையாது அம்மா. பத்து மாதம் நீங்கள் என்னை சுமந்து பெற்றெடுக்கவில்லை என்றால் கூட எனது தாய் போல் உங்களை நினைத்து வந்தேனே தாயே. உன்னுடைய தாய் எருமடைகின்ற பாவி நான் பால விஷயங்களது தந்தை நான் சாகடித்திருப்பேனா? இப்பேற்பட்ட தவறை நான் செய்திருப்பேன் அம்மா. அம்மா, நான் ஒரு தவறும் செய்யவில்லை அம்மா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அம்மா, நான் தவறு செய்யவில்லை தாயே.
மகளே மகேஸ்வரி, மகேஸ்வரி, அம்மா அம்மா என்று சொல்லும் போதெல்லாம் என் உள்ளமானது துடிக்குதம்மா, உள்ளமானது துடிக்குது. அம்மா அம்மா என்று கற்றும் போதெல்லாம் என் அங்கமானது பதறுகின்றது அம்மா, பதறுகின்றது. அம்மா, நான் இப்படி ஒரு தவறு செய்யவில்லை தாயே என்று என்னுடைய பாதத்தை பிடித்து மன்றாடி மன்றிட்டு கேட்கின்றாய், கற்றுகின்றாய், கதறுகின்றாய், புழுவாக துடிக்கின்றாய். மகளே மகேஸ்வரி, பாதி பிரமன் தலையில எழுதிவிட்டார். எழுதின ஏற்க மாற்ற முடியுமா? ஒரு காலம் முடியாது. அன்றே பிரம்மன் என்ன எழுதினான்? பட்டைக்காலிலே படும் கெட்டக்குடியே கெடும் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை போன்று என் நாட்களை விதி விளையாடி விட்டதம்மா. நீ என்ன செய்வாய் பாவம், தவறே செய்யவில்லை தாயே என்று என் பாதத்தை தொட்டு நீ அழும்போதெல்லாம் நான் எப்படி உனக்கு எடுத்து உரைப்பதே தெரியாமல் கொண்டிருக்கிறம்மா. மகளே மகேஸ்வரி,
அம்மா
ஒன்று தெரியுமா உமக்கு? உன் தந்தை இருக்கின்றாரே, அவர் என்னை மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும் முதலா உன் தந்தைக்கோ அறுபது வயது, எனக்கோ நாற்பது வயதம்மா, எனக்கோ நாற்பது வயதம்மா.
என்னதா? அட நாராயணா, நாற்பது வயசா? நாற்பது வயசு வரைக்குமா கரம்பேறி காட்ட உன்னை யாருமா ஓட்டும் போல மாடு ஓட்டும் போக சொல்ல நாவல் பார்த்து சுப்பிரமணியில உள்ள கொடுக்கல. அதை வானாட்டு ஏடிஎஸ் பூ கடையில் அவளை இட்டு போயிடல பண்ணிட்டான். பிச்சுக்கட்டு தொட்டு தொட்டு தொட்டு
மகளே, என்னை மனமுடித்து இந்த அரண்மனைக்கு கொண்டு வரும் முதலா நீ உன்னுடைய அண்ணனும் சின்ன சிறிய குழந்தை அம்மா. நீங்கள் இருவரும் அன்றிலிருந்து இன்று நாள் வரையும் உங்களை வெள்ளி கிண்ணத்திலே அமுதை ஊட்டி தங்க தொட்டிலே தாளாட்டி கல்வி சாலைக்கு சென்று வா மகளே என்று முன்னே விட்டு பின்னே நின்று அழகு பார்த்த தாய். அப்படி இருக்கும் போது ஒரு குறை என்பதை வராமல் உன்னை நலமோடு வளர்த்தாக்கிறேன். ஆனா ஒரு உண்மை கேட்கின்றேன், அதை உரைக்க முடியுமா?
என்னம்மா கேளுங்கம்மா.
மகேஸ்வரி, என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை அண்ணனுக்கு கொடுக்கிறேன்னு நான் போகும்போது, அம்மா இன்று ஒரு நாள் மட்டும் அண்ணனுக்கு நான் கொடுக்கிறேன் என்று என் கரத்தில் இருக்க வேண்டிய பாலை எடுத்து சென்று அண்ணனுக்கு கொடுக்கிறேன்னு போனேன்.
ஆமாம்மா.
ஆனா அண்ணனுக்கு நீ கொடுக்கல, தந்தைக்கு கொடுத்திருக்கே. அந்த பால்ல விஷம் கலந்தது, தந்தையை கொலை செய்து விட்டார் என்று உடன் பிறந்த அண்ணன் சொல்லியிருக்கின்றார். பால்ல விஷம் கலந்த தந்தைக்கு கொடுத்த அதுல பால் எப்படி
இல்லம்மா, கிடையாதும்மா. பாலை எப்படி விஷம் பண்றது என்று எனக்கு தெரியாது தாயே.
பால்ல உமக்கு தெரியாது?
விஷம் வந்தது தெரியாதும்மா.
ஏய், என்னடி விளையாட்டு பெண்ணாவே இருக்கின்றாயா? உண்மை சொல். பாலை யார் விஷம் கலந்தா தெரியாது?
இல்லம்மா, எனக்கு தெரியாதம்மா, தெரியாதம்மா.
அடி பாவி, இந்த வழக்கு கையை குளத்துல கழுவும்.
ஐயோ
அடி சண்டாளி, அடி வேஷக்காரி, அடி மோசக்காரி, அடி வேஷக்காரி, அடி
ஐயோ.
ஏன் மகளா இருந்தா என் பூவை போட்டு பறிச்சிருப்பியா? என் தாலி அறுத்திருப்பியா? என் தாலி அரைக்க எத்தனை நாளா காத்திருந்தேன், எத்தனை நாளை காத்திருந்தேன். அடி பாவி, இன்னொரு முறை சொல்றேன், உன் வாயால என்ன அம்மானு சொல்லாத. என்ன அம்மானு சொல்லவே அறிவித்தபடி. அடி பாவி, போடி, பூவான காரியத்தா பூவான காரியத்தா என்னன்னு கேட்டு பாரு, என்னன்னு கேட்டு பாரு, போடி.
அம்மா.